மூவகையுலகில் உள்ள தீர்த்தமும் முறையால் என்று சேவகன் செய்யும் இந்த தீர்த்தமென்னாலும் மூழ்கி ஏவா நீரால் என்று மீசனை பூசை செய்வோர் ஆவரி பிறவிதன்னில் அவர்கதி கரையை சார்வா விடுதிடல் அரிய நித்த வேள்வி விரதம் வேதம் தடுத்திடல் அரிய தானம் தவம் இவை தரும் பேரெல்லாம் அடுத்ததன் கரையில் வைகி ஈசனை அருஞ்சி போர்க்குத் கொடுத்திடு புண்ணியத்திற்கோடியி லொன்று கொவ்வா உம்மையிற் பிறவிதோறு நியமனல் ஒழுக்கம் பூண்டு பொய்மையில் விரதந்தானந்தவஞ்செய்து புனிதராகி செம்மை நன்னெறியி நின்ற சித்தடிக்களதி தீர்த்தம் இம்மையில் அடைந்து தித்த மாலோதன் கைதாதன்றே மதிகதிரோனிடத்தெடு தொடுங்கு தினத்திற்கற்பிறப்பரவும் வாயம் காந்து கதிர்கடமை விழுங்கு தினம் விதி பாதமின் நாளிற் கருதி மூழ்கி துதிகடருப்பணந்தானம் புரிதன் மனு போதுதல தொகையொன்றன் கொன்றதியே கபலனும் புரை நூறாயிர நூறாயிரம் ஓர் அனந்தமாகும் ஒருவரிய தத தத தகத்திங்களே ததத்திங்கடுலா திங்கள் இவையுதிக்கும் போது மூழ்கி ஒரு 10,000 அடக்கான் கரவுகவை தாளளவ நூதிப்பின் மூழ்கி 20,000 அடங்காமிந்திரவி இடத்தொடுங்கு விந்து வாரம் வருவதையும் தாடி மனு போதன் முதற் செய்யினைந்த மடங்குண்டாகும் பிரயாகை தனின் மகர மதினான் முக முப்பதுங் குடைந்து பெரும்பேரிந்த திரையார் பைந்தடந்தொரு நான் மூழ்குவோன் வெறும் விரத சீலம் பூண்டு வரையாமல் ஒரு வருடம் படிந்து மைமை எவரர் சிகாமணியாம் வேத உரையானை வழிபடுமேன் மலடிக்கு நன்மகப்பேடுண்டா மன்னோ என்னிசைய நதிவாவி வடிவான மாதீர்த்தமெல்லாம் இப்பொற்க புண்டரிக தடத்தில் ஒரு கோடியிலோர் கூறு நிகர் போதா வீது கண்டதனால் அறந்தீண்ட பெற்றதனா நட்பொருளங்கையால் அல்லே கொண்டதனாலின் பல குடைந்ததனாற் பேரின்பங்கொடுக்கும் அன்றோ முன்னவன் அருளிச் செய்த காரண முறையாலன்றி இன்னமிப்பித புனித வாவி கேதுவாலைது நாமம் என்னவேர் சடையான் சென்னி மேவிய கங்கை நீரிற் பின்னது கலந்த நீரார் பெருஞ்சிவ கங்கை என்றும் அகிலா தீர்த்தந்தமூ தம்முளதிக ஊத்தமாய் தோன்றி இலகளால் இதனை தீர்த்த உத்தம மென்பர் ஆராய்ந்தோர் பலவிதல் விரித்து செம்பொற்பங்கைய மலர்ந்த நீரால் உலகவர் யாரும் பொற்ற மறையென உரைப்பரன்றே தர்மமுன்னாகும் நான்கும் தருகுதலாத்த தரும தீர்த்தம் அருமைசால் அறுத்த தீர்த்த மரும்பெறற் காம தீர்த்தம் இருமைசேர் முத்தி தீர்த்தம் என்பதாமீனய தீர்த்தம் வெறுவரு பாவமென்னும் விறகினுக்கெரியாமன்றே இவ்வருந்தலத்தினார் பெருமையும் எரிகால் செம்பொற் றைவத பதும தீர்த்த பெருமையும் செப்பக் கேட்டேன். எவ்வமில் போகம் வீடு பெறுவரென்றிசைத்தான் முன்னேர் பௌவமுண்ட மலர்வேந்தன் பரிவர விழுமன் தீர்த்தோன் தீர்த்த விசேஷ படலம் சுபம் மூர்த்தி விசேஷ படலம் ஆளவா அலர்ந்த செம்பொனம் புயர் பெருந்தீர்த்தத்தின் மேலவான் பெருமை தன்னை விளம்புவாரவரே எங்கன் நீலமாமிடற்று முக்க நீராமய நறிவானந்த மூலமாவிலிங்க மேன்மை முறையினால் அரையருற்றாம பொன்னொடு பொன்னெடு மேரு வெள்ளி பொறுப்பு வந்தரங்கை தாரம் மன்னெடும் புரசை சூழ்ந்த வாரணவாசி யாதி பன்னரும் தலங்கடம் பராபர விலிங்க தோன்றும் முன்னரே கடம்பின் மாடை முளைத்தது சைவலிங்கம் அப்பதி இலங்க மெல்லா மருட்குறி இதனிற் பின்பு கப்பு விட்டெழுந்த விந்த காரணம் இரண்டினாலும் ஒப்பரிதான ஞான ஒளி திறந்தன்ன விந்த திப்பிய விளிங்க மூல விளிங்கமாசிரகு மன்னோ இந்த மாவிளிங்க தென்னான் கிழக்கன விச்சை மேனி அந்த மேல் அழகன் பாக தூய்மையோடு மழகு செய்து சந்ததம் விளங்கச் செய்யும் தகைமையை நோக்கி சோம சந்தர நின்று நாமன் சாத்தினார் துறக்கவான திறப்படு முழகமெங்கும் வியாவியாயிச் சிறந்து நிற்கும் அறப்பெருங்கடவுள் சோம சுந்தர நதனாலன்றே. கரை கதிர் வடிவேற்றென்னன் கையேற்பொற்பிரம்பு பட்ட புறத்தடி தழும்பு மூன்று புவனும் பட்டதன்றே. சொற்றமிச் சமட்டியான சோமசுந்தரனை காண பெற்றவர் வியட்டியான பிரபதி.